வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தி தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே இல்லம் தேடி கல்வியில் தன்னார்வலர்களாக இருந்துட்டு வந்துட்ருக்கோம். ஆல்ரெடி நம்ம சேனலில் அது சம்மந்தமான வீடியோ நிறைய போஸ்ட் பண்ணியிருக்கோம். இன்டர்வியூ வச்சதுலேருந்து எப்படி ஆள் செலக்ட் பண்ணாங்க, என்னென்ன கொஸ்டின்ஸ் கேட்டாங்க, ஃபுல் டீட்டெயில் எல்லாமே நம்ம சேனலில் ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே தெரியும். இதில் ச அது மூலியமாக சப்ஸ்கிரைபராக வந்தவங்களுக்கு, புதுசாக வந்தவங்களுக்கு நம்ம இல்லம் தேடி கல்வியில் தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். அது சம்மந்தமான நிறைய டீட்டெயில்ஸ் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். இனிமேலும் நிறைய வீடியோஸ் அது சம்மந்தமாக கண்டிப்பாக அப்லோட் பண்ணுவேன். ஸோ நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் ஃப்யூச்சரில் நான் போடுற அனைத்து வீடியோவும் உங்களை வந்து சேரும். என்ன மகிழ்ச்சியான செய்தி அப்படின்னா, இந்த மாதத்திற்கு, அதாவது இப்போ ஏப்ரல் ரன்னிங்கில் இருக்குது, மார்ச் மாதத்திற்கு உண்டான ஊக்கத்தொகை நம்ம அக்கௌண்ட்டில் வரவு வைக்கப்பட்டுள்ளது. ஸோ இன்னையிலேருந்து எல்லார் அக்கௌண்ட்லேயும் வந்துட்டு பணம் ஏறிக்கிட்டு இருக்குது. ஆல்ரெடி ஒரு நாலு மாதம் அமௌண்ட் தான் ஏற்கனவே பெண்டிங் வச்சுருந்தாங்க. அதை ஃபுல்லாகவே நாலாயிரமாக போட்டு விட்டாங்க. அப்புறம் மாதம் மாதம் கரெக்டாக போட்டுக்கிட்டு தான் இருக்காங்க. இந்த இந்த ஏப்ரல் வந்துட்டு ரன்னிங்கில் இருக்கு இல்லையா, ஸோ மார்ச் மாதத்துக்கு உண்டான பணமும் போட்டு விட்டாங்க. செக் பண்ணலன்னா அவங்கவுங்க அக்கௌண்ட்டை செக் பண்ணி பாருங்கள். ஆயிரரூவா மா மார்ச் மாதத்திற்கான ஊக்கத்தொகை வந்துட்டு வரவு வைக்கப்பட்டுள்ளது. இந்த சந்தோஷமான செய்தியை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். ஸோ எல்லாருமே அவங்கவுங்க அக்கௌண்ட்டை செக் பண்ணுங்கள். நன்றி.